ஒரு காற்றாலையை அமைப்பது உலகிலேயே மிகவும் கடினமான மற்றும் செலவுமிக்க பணிகளில் ஒன்றாகும். ஆனால் அதையிடம் பெரிய சவாலாக இருப்பது இதன் பிரமாண்டமான பிளேடுகளை பாதுகாப்பாக டர்பைனின் அடிப்பகுதிக்கு கொண்டு செல்வது. இந்த பிளேடுகளின் நீளம் மிக அதிகமாக இருப்பதால் இவற்றை சாலை வழியாக கொண்டு செல்லும் போது ஒரு நபர் முன்னால் அமர வைக்கப்படுகிறார். அவர் பாதையை சீராக்கி எந்த விபத்தும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறார். இந்த பிளேடுகளின் சமநிலையை பராமரிப்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் ஒரு சிறு தவறு கூட பெரிய விபத்துக்கு காரணமாகலாம். மலை பகுதிகளில் இவற்றை கொண்டு செல்ல வேண்டியிருக்கும் போது பணி மேலும் ஆபத்தானதாக மாறுகிறது. அங்கு வீசும் கடுமையான காற்று மற்றும் குறுகிய சாலைகள் காரணமாக எப்போதும் உயிருக்கு ஆபத்து நிலவுகிறது. தொழிற்சாலையில் இந்த பிளேடுகளின் வலிமையை சோதிக்க அவை பலமுறை அசைக்கப்படுகின்றன. இதனால் கடுமையான காற்றிலும் அவை உடையாமல் இருப்பது உறுதி செய்யப்படுகிறது. இந்த பிளேடுகளை தூக்கும் கிரேன் இவற்றை விட மூன்று மடங்கு நீளமும் கனமும் கொண்டது. இது மிகுந்த கவனத்துடன் பிளேடுகளை காற்றில் தூக்கி காற்றாலையில் பொருத்துகிறது. இதனால் காற்றாலை அமைப்பது உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் கடினமான பணிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதைப் பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள்.